வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் 13. தலைப்பு: ஆன்ம விழிப்பு. உயிரை அறிய வேண்டுமாயின் படர்க்கை நிலையில் சென்று அலைந்து செயல்படும் மனதை உள் அடங்கச் செய்ய வேண்டும். மனம் எப்போதும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். உடலில் இரத்தச் சுழல் உள்ளவரை மனமும் சுழன்று கொண்டுதான் இருக்கும். தூங்கும்போது மனம் ஒடுங்குகிறது என்கிறோம். அப்போதும் அது இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் அது புலன்களை கடந்து சூக்குமத்தில் இயங்குகிறது. இதையே நடுமனம், அடிமனம் என்கிறோம். அலையும் மனதை வெளியில் அடைய ஓடாமல் தடுத்து உயிரிலேயே உள்ளொடுங்கும்படி செய்வதுதான் அகத்தவம், அகநோக்கு பயிற்சியாகும். மனிதன்தான் பிற புறப்பொருட்களோடு தொடர்பு கொண்டு இன்பத்துன்ப அனுபவங்களை பெறும்போது மனமாக விரிந்து செயல்படுகிறான். தானே தான் உள்ளொடுங்கும்போது உயிரில் லயமாகி ஆன்மாவாக விளங்குகிறான். தானே தான் பரம்பொருளோடு கலந்து நிற்கும்போது உயிரின் இருப்பு நிலையான மூல நிலையை அடையும் போது பரம்பொருளாகவும் இருக்கிறான். உயிர் வேறு மனம் வேறு அல்ல என்ற உண்மையை உணர்ந்ததும் ஒவ்வொரு உயிர் இடத்தும் அன்பும் மதிப்பும் ஏற்பட்டு பிற உயிர்கள் மீது பெரும் கருணையும் தோன்றிவிடும். குண்டலினி யோகம் மனிதனை இந்த அளவிற்கு உயர்த்துகின்றது. இதைத்தான் மனவளக்கலை என்று சொல்கிறோம். ஓடித் திரியும் மனதை நம் விருப்பப்படி செயலாற்றும்படி செய்வதற்கு நமது எளிய முறை குண்டலினி யோகம் தேவைப்படுகிறது. மனதை உயிரில் லயிக்கும்படி செய்வதுதான் மனத்தடங்கு முறை தவம். புறப்பொருட்களோடு நம் புலன்கள் மூலம் தொடர்பு கொள்ளும்போது நம் மனம் நாமே அதுவாகி மாறி நிற்கிறோம். நாம் ஒரு பொருளை காண்கிறோம். அப்பொருளை நினைக்கும்போது அந்த காட்சியே ஒரு அச்சாக அமைந்து அதை நினைக்கும் போதெல்லாம் அதையே நமது அகக்காட்சியாக காண்கிறோம்.
ஆகவே அவற்றை புலன்கள் மூலம் ஒலியாகவோ ஒளியாகவோ உணர்வாகவோ ருசியாகவோ அனுபவிக்கும்போது உயிராற்றல் நம்மிடம் மிகுந்து இருப்பின் இன்ப உணர்வாகவும், உயிராற்றல் குறைந்து உடல் தாங்க இயலாத போது துன்ப உணர்வாகவும் பெறப்படுகின்றது. இதைத்தான் போத அறிவு, அதாவது கான்ஷியஸ் மைண்ட் என்கிறோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.